அதாவது ஞானங்கிறதுக்கும் இதுக்கு அந்த பிராரப்த கர்மாவுக்கும் ஞானங்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. பிராரப்த கர்மான்னு சொல்லி சொன்னால் நம்முடைய இயல்பு தான். அந்த இயல்பை நீங்கள் வச்சுக்கிட்டே நம்ம ஞா ஞானத்தோடு இருக்கலாம். ஞானங்கிறது நம்ம வந்து நம்ம மேலே நம்ம ஒரு சரியான ஒரு புரிதல் தான், சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். எல்லாமே இப்போ நமக்கு சூழ்நிலை வந்து நம்மளை வந்து அந்த இடத்துக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்கு. உதாரணம், நமக்கு உள்ள பிரச்சனையே வந்து நம்மளை வந்து சிந்திக்கிறதுக்கு தான் தோண்டிகிட்டு இருக்கு. நாம தான் என்ன பண்ணிட்டோம், அந்த சிந்திக்கிறதுக்கு தயாராக இல்லை, நம்ம அதை தட்டி கழிக்கிறதுக்கு நிலையில் இருக்கிறோம். அப்போ உண்மையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்மளை சரியான இடத்துக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்கு. நாம தான் அதை தட்டி கழிச்சு போயிட்டு இருக்கோம். அப்போ நம்ம சரி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம சரியாக எதிர்கொண்டோம்னா, சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் ஞானம் அடைகிறது இன்னும் கொஞ்சம் சுலபமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க யாருமே வந்து ஞானம் அடைய மாட்டாங்க. பிரச்சனையில் இருக்கிறவங்க தான் ஞானம் அடைகிறாங்க, துன்பத்தில் இருக்கிறவங்க தான் ஞானம் அடைகிறாங்க. என்ன சொல்லி சொன்னால் இன்பத்தில் இருக்கிறவங்க தன்னை மறந்து போயிடுறாங்க, அவங்களுக்கு என்ன முயற்சி இல்லாத நிலைக்கு போயிடுறாங்க, அவங்களுக்கு எதுவுமே இல்லை, ஒரு தூக்கத்துக்கு போயிடுறாங்க. அப்போ உண்மையில என்ன சொன்னால் துன்பப்பட்டு துயரப்பட்டுட்டு இருக்கவங்க தான் இந்த ஞானத்துக்கே வாராங்க. அப்போ உண்மையில என்ன சொல்லிச்சுன்னா பிரச்சனை தான் உதவி பண்ணுது. அப்போ அதனால என்னன்னு சொல்லி சொன்னால் கர்மாக்கள் வந்து நமக்கு உதவி தான் பண்ணுது. அதனால பிராரப்தம் முடிஞ்ச பிறகு தான் ஞானம் அடையணுங்கிறது. எந்த கணத்துலேயும் நம்ம ஞானம்.